கர்நாடக மாநிலம் பைந்தூர் வட்டம் உடுப்பி மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மூகாம்பிகா டெம்பிள் கொல்லூர். அறிவிப்பு பலகைகள். மூகாம்பிகை ஆலயம் கொல்லூர். பூஜா நேரங்கள் காலை 5 மணிக்கு நடை திறப்புவில் ஆரம்பித்து இரவு 9 மணி நடை அடைக்கும் நேரம் வரை இருக்கக்கூடிய தகவல் பலகை. இன்றைய தரிசனத்தில் சென்று கொள்ளக்கூடிய பக்தர்கள். இது ராஜகோபுரம் முன்பாக இருக்கக்கூடிய தகவல் பலகை. கடைவீதி. சினிமா ஷூட்டிங் எடுத்துக்கொண்டுள்ளார்கள். கணபதி ஆலயம். ஞாயிற்றுக்கிழமையொட்டி வந்து கொண்டிருக்கக்கூடிய பக்தர்களின் கூட்டம். கேரள மக்கள் அதிகமாக வந்து கொண்டுள்ளார்கள். பக்தர்கள் வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அழகான காட்சி. கோவிலினுடைய பின்புற பகுதி. இது மூகாம்பிகா டெம்பிள் கொல்லூர். நடனமாட தயாராக காத்திருக்கக்கூடிய பெண் பக்தர்கள். மிகவும் அழகாக ரம்மியமான காட்சியில் ஸ்ரீ மூகாம்பிகை ஆலயம் கொல்லூர். பக்தர்கள் வந்த வண்ணம் உள்ளார்கள். தமிழ்நாடு மாநிலத்திலிருந்து திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் பக்தர்கள். இது மணச்சநல்லூரை சேர்ந்த ஓமந்தூரை சேர்ந்த திரு ரமேஷ் அவர்கள், அண்ணன் சிறுகுடி குமாரவேல் அண்ணன் அவர்கள், திரு வினீத் அவர்கள் அனைவரும் ஒன்றாக வந்து கொண்டுள்ள அழகான காட்சி.